ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் நமாம்யகம். ஓம் க்ஷராம் க்ஷிரேம் க்ஷுரூம் க்ஷரைம் க்ஷரௌம் ஸ்ரீலக்ஷ்மீ நரசிம்மமூர்த்தயே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாஹா. விஷ்ணவே பரமாத்மா ஏதன்னமம. அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, சுபமஸ்து. இன்றைய தினம் அபூர்வ விஷயத்தில் பௌர்ணமி என்ற தலைப்பில் உங்களிடத்தில் அந்த அருளுரையை அம்பாள் வழங்க ஆணையிட்டு இருக்கிறாள். அந்த பௌர்ணமியில் என்னெல்லாம் செய்தால் அனந்த கோடி நன்மைகள் பெறலாம், தர்மசாஸ்திரங்கள், நான்கு வேதங்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், சான்றோர் பெருமக்கள் எல்லாருமே இந்த பௌர்ணமியை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு பௌர்ணமியையும். அந்த பௌர்ணமி நாளில் கணபதியானுக்கு அந்த வெள்ளிப்பூணல், தங்கப்பூணல்னு கடையில் விற்பாங்க. இந்த கல்யாணத்துக்கெல்லாம் வாங்கி மாப்பிள்ளைக்கு போடுவாங்க மாங்கல்ய தாரணத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி அந்த பூணல் வாங்கி அந்த பௌர்ணமி நாளில் அந்த கணபதியானுக்கு அணிவித்து ஒரு மங்களாரத்தி எடுத்து ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், ஒரு பன்னாட்டு நிறுவன பதவி, மேல் படிப்பில் வெற்றி, இதெல்லாம் கைகூடி வரும். பௌர்ணமியை பற்றி ஆரம்பிக்கிறாங்க அம்மா. இப்போ எத்தனை பௌர்ணமி வருது பாருங்க. பௌர்ணமி நாளில் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வாங்க. எப்பயுமே எப்பயாவது ஒரு பௌர்ணமி ஒரு தேர்ந்தெடுத்து அந்த பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பாப்பங்கள், கஷ்டங்கள், தோஷங்கள், சாபங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகும்.
ஒரு குலதேவதை, நம்ம வீட்டு குலதேவதையை பௌர்ணமியில் பார்த்தாலே மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதுதான் நம்ம பசங்க இப்படி கஷ்டப்படுறாங்களோ, நம்ம குடும்பம் இப்படி வறுமையில் இருக்கோ, நம்ம குடும்பத்தில் எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த பௌர்ணமி நாளில் தரிசனம் பண்ணும் பொழுது மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் உங்களை விட்டு நிவர்த்தியாகும். அந்த பௌர்ணமியில் தரிசிக்கும் பொழுது வெளியே இருக்கிற அம்பாள் உங்களுடைய வீட்டுக்குள்ளார வந்து வாசம் செய்வாள். பௌர்ணமி நாளில் அம்பாளுடைய மணி மடியில் தாமரைப்பூ அலங்காரத்துக்கெல்லாம் கொடுத்துட்டு ஒரு தாமரைப்பூ மலரடி திருவடியிலையோ அம்பாள் மடியிலோ வைத்து ஒரு ஆரத்தி பண்ண சொல்லி ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டு அந்த தாமரைப்பூ வாங்கி வந்து வீட்டில் பீரோவில் வைங்க. அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இதுக்கு எதுக்கு நிதிநிலை, அந்த கருணை நிதி ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, ஒரு நாள் தள்ளுறது ஒரு யுகம் மாதிரி இருக்குன்றீங்களே. அந்த தாமரை மலர் அம்பாள் மடியில் வைத்து எடுத்துன்னு வரணும் தா பௌர்ணமி நாளில். அந்த பௌர்ணமி திதியில் எடுத்து வந்து பீரோவில் வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது உங்களோடவே வீட்டுக்கு வந்து அந்த பீரோவில், உங்கள் பேங்க்கில், உங்களுடைய கையில், உங்களுடைய வாக்கில், உங்கள் புத்தியில், உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே அந்த மகாலட்சுமியினுடைய அனுக்கிரக மழை பொழிய ஆரம்பித்து விடுவாள். பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது குபேர சம்பத் உண்டாகும். பக்கத்திலேயே முருகன் கோவில் இருக்குமா, பௌர்ணமி வருது போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன். அந்த அர்ச்சனை செய்யும் பொழுது குபேர சம்பத் உண்டாகும். பௌர்ணமியில் அங்காரகமூர்த்தி சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணால் குபேர சம்பத் உண்டாகும். திருமணங்கள் தடையாக இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா, அந்த திருமணங்கள் அதிசீக்கிரத்தில் ஏற்பாடாயிடும். சொந்த கிரகம் அமையணும்னு நினைக்கிறீங்களே, அந்த சொந்த கிரகம் உங்களுக்கு கைகூடி வரும் பதினான்கு மாதங்களில். பௌர்ணமி நாளில் அம்பாளுக்கு அணிவித்த ஒரு எலுமிச்சம்பழ மாலையை பிரசாதமாக கேட்டு வாங்கியாங்க. எதை செய்தாலும் ஆலயத்துக்கு போனால் குரு தட்சிணையை ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டு வாங்க. அந்த எலுமிச்சம்பழ மாலையை ரெண்டு மாலை வாங்கி ஒன்று அம்பாளுக்கு சாத்துங்க, இன்னொரு மாலையை சாத்துங்க. அம்பாளுக்கு சாத்தினா அதில் ஒரு மாலையை கேட்டு வாங்கி வந்து உங்களுடைய வீட்டு வாசப்படியில் கட்டுங்க. ரொம்ப நாளாக வீட்டில் திருஷ்டி ஆட்டி படைக்கிறதே அம்மா, அந்த திருஷ்டி அகலும். சத்ரு பயம் இருக்குமா, அக்கம் பக்கம் விரோதமாக இருக்குமா, எது நல்லதை செய்தாலும் சொந்த பந்தங்கள்லேருந்து அக்கம் பக்கத்துலேருந்து விரோதமாக இருக்குது, அந்த விரோதம் அகலும். வியாதி பயம் அகலும். வீட்டில் இருந்து வரிசையாக ஒவ்வொரு டிக்கெட்டாக ஆஸ்பத்திரிக்கு போகுது, ஒவ்வொரு டிக்கெட்டாக ஆஸ்பத்திரிக்கு போகுதுன்னுவாங்க. அந்த வியாதி பயம், ஆரோக்கிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். கடைசியாக கடன் தொல்லைகள் உங்களை விட்டு நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக இன்றைக்கி பௌர்ணமி பற்றி எழுதுகிறாங்க, அம்மா பேசுகிறாங்களே, நீங்கள் ஒரு நோட்டை போட்டு அழகாக எழுத ஆரம்பிங்க. ஒவ்வொரு பௌர்ணமியில் ஒன்று ஒன்றா செய்துன்னு வருவோம்.
ஒவ்வொரு பௌர்ணமியில் ஒவ்வொரு கைங்கரியத்தை பண்ண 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 நம்முடைய குடும்பத்தில் பன்மடங்கு அவளுடைய அனுகிரகம் மழை பொழிவாள். பௌர்ணமி நாளில் பொதுவாக வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க. குலதெய்வம் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிச்சிடும். குலதெய்வம் இல்லாததுனால தான் வீட்டில் எல்லாம் பற்றாக்குறையாக இருக்குது. ஜான் ஏறுனா முழம் சறுக்குதுன்றீங்களே, அந்த தொல்லை நிவர்த்தியாகும். பௌர்ணமியில் வீட்டில் நெய் தீபம் போடணும். அதே போல் பௌர்ணமி நாளில் பச்சை உடுத்தி அன்னைக்கு சாயந்தரச்ச போய் அம்பாளை போய் பார்த்து அவளுக்கு ஒரு புஷ்பங்களை சாத்தி பழங்களை கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் பச்சை உடுத்தி அம்பாளை போய் நீங்கள் பார்க்கணும். அம்பாள் உங்களை பாப்பா, அந்த பச்சை உடுத்தி வந்திருக்கிறியே பௌர்ணமியிலன்ட்டு. அப்படி பச்சை உடுத்தி நீங்கள், அதாவது பச்சை பாவாடை, பச்சை புடவை, பச்சை ரவிக்கை, அப்படி பச்சை உடுத்தி நீங்கள் போய் அம்பாளை பார்க்கணும் பௌர்ணமி நாளில். அப்போ உங்களுடைய மனசில் இருக்கிற துயரங்கள் நிவர்த்தியாகும், சௌபாகியம் உண்டாகும். எல்லா சௌபாகியம் வேணுமா அப்படின்ற அந்த எல்லா சௌபாகியத்தை அனுகிரகம் பண்ணிடுவாளாம் பௌர்ணமியில் நாம் பச்சை உடுத்தி போய் அம்பாளை பார்க்கறதுனால. அதே போல் பௌர்ணமி நாளில் கணபதியானுக்கோ இல்லை பெருமாள் சன்னிதானத்துக்கோ ஒரு வாழைப்பழத்தார் வாங்கி தாருங்கள். தாராளமான பணவரவு உண்டாகும் குடும்பத்தில். அது சீக்கிரத்தில் அந்த வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும், மழலை செல்வம் உண்டாகும். எழுதுறாரு கஜினி முகமது படையெடுத்து எழுதுகிற மாதிரி எழுதிட்டே இருக்காருப்பா, ஒன்றும் நிம்மதியே இல்லை எனக்கு அப்படின்றீங்களே. அந்த படிப்பில் வெற்றி ஏற்படணும், உத்தியோகம் நிலையான உத்தியோகம் ஏற்படணும், அனந்த கோடி ஐஸ்வர்ய மழை வீட்டில் பொழியணும், வாழ்க்கையில் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா செட்டில் ஆகணும். அந்த கணபதியானுக்கோ அல்லது பெருமாளுக்கோ வாழைப்பழத்தார் பௌர்ணமி நாளில் எடுத்து போய் கொடுக்கணும். இன்றைக்கி சந்திரோதயம் ஆயிடுத்து, பௌர்ணமி வந்திருக்கு, கரெக்டாக பார்த்துடுங்க கேலண்டரில் எத்தனை நாழிகை இருக்குது பௌர்ணமின்னு. அந்த பௌர்ணமி திதி இருக்கிற நேரத்தில் எடுத்து போய் வாழைப்பழத்தார் கொடுக்கணும். ஜனங்களுக்கெல்லாம் கொடுங்க சாமி உங்கள் கையாலன்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி எட்டு ரூபாயோ தட்டில் போட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விரைவில் உங்கள் வீட்டில் சுபம் நடக்கும், ஒரு நிரந்தர வருமானம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு படிப்பில் வெற்றியும் எதிர்பார்த்த உத்தியோகமும் உங்களுக்கு கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமி நாளில் என்னம்மா இன்றைக்கி பௌர்ணமி பற்றியே பேசுகிறேன், நீங்கள் எழுதினே வாங்க தாய்மார்களே. தினம் வார வாரம் நீங்கள் அதை எழுதி இதெல்லாம் பார்த்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க டைரியில். அந்த பௌர்ணமி வரும்போது செய்யுங்க. பௌர்ணமி நாளில் உள்ளூரில் அக்கம் பக்கம் விசாரித்து ஒரு பசு கண்ணை வீட்டுக்கு ஓட்டி வர சொல்லி அந்த பசு வீட்டை பார்க்கணும். அப்படி கண்ணும் பசுவும் இப்படி பார்க்கணும், என்ன நம்மளை புதுசாக இட்டுன்னு வந்து காட்டுறாங்களே வீட்டை, அதனுடைய பார்வை வீட்டும் பேரில் படணும். அப்படி பிரதட்சணம் பண்ணி வால் பக்கம் இருக்கிற பிடரியை அதை தொட்டு கண்ணில் ஒத்தின்னுட்டு அதுக்கு பழங்களோ புஷ்பங்களோ கொடுத்து வாங்க. அதை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க வால் பகுதியில். அப்படி பௌர்ணமி எதுவும் பசுவும் கன்றும் வந்தால் அந்த வீட்டுக்கு வெற்றி திருமகள் தேடி வருவாள். அந்த வீட்டில் வெற்றி திருமகள் தேடி வருவாள். அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிக்கும். ஐஸ்வர்யமானது வாழ்நாள் முழுவதும் நிரம்பி வழியுமாம். பௌர்ணமி அன்னைக்கு பசுவும் கன்றும் வீட்டுக்கு வந்தாலே. நவக்கிரகங்கள் ஒவ்வொரு ஜோசியரண்ட போகிற என்னவோ சொல்கிறாங்க, மனசு நிம்மதியே இல்லை. இந்த வாரம் போகணும், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போகணும், இவங்க மாறினா வரும், இப்படிலாம் பேசுகிறாங்களே, சொல்கிறாங்களே பெரியவர்கள்லாம். தர்மங்கள் நவக்கிரகங்களுடைய பயணங்கள் சொல்லும் பொழுது சிலதெல்லாம் பயமாக இருக்கே அப்படின்றீங்களே. அந்த பசுவும் கன்றும் வீட்டுக்கு வந்தால் நவக்கிரகங்கள் சாதகமான நற்பலன்களை தர ஆரம்பிச்சிடும் வீட்டுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நாளில் அம்பாளுக்கு கண்மலர் செய்து அணிவித்திடல் வேண்டும். அந்த கண்மலர் அம்பாளுக்கு வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைய தடைகள் அத்தனை தடைகளும் தவிடுபடி ஆகிடும். பொற்காலம் மலரும். உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் வண்டி ஓடணும்பான்றீங்களே, அந்த கண்மலர் அம்பாளுக்கு பௌர்ணமி எதுவும் சாத்துங்க, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய சத்துருக்களுடைய தொல்லைகள் அகலும். அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகளாக நான் அடுத்தவனுக்கு உதவியாக இருக்கிறேன், அடுத்தவனுக்கு ஏணியாக இருக்கிறேன், என் கையால் கொடுத்தேன், இன்றைக்கி அவன் முதலாளி ஆகிட்டான், ரெண்டு வண்டி வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், கல்யாணம் ஆகிடுத்து. என்னால் கையால் யாருக்கு எது கொடுத்தாலும் நல்லதே இருக்கே தவிர என் கையில் நான் வெறுங்கையில் முழம் போடுறேன். வீட்டில் ஒரு அஞ்சாறு டிக்கெட்டு இருக்குது, எதுவும் சரியாக செட்டில் ஆகலையே. சரி, ஒரு பத்து வா தாமரை இலை வாங்குப்பா, பௌர்ணமி பௌர்ணமி முதல் நாளே வாங்கி வச்சுருக்க தாமரை இலை. அன்றைக்கி வீட்டில் பூண்டு வெங்காயம் இல்லாத ஒரு சமையலை பண்ணி பௌர்ணமி அதுவும் காக்காவுக்கு ஒரு பிடி சாதம் வச்சுட்டு, அந்த பௌர்ணமி அதுவும் மதிய நேரத்தில், அந்த திதி பௌர்ணமி திதி நேரத்தில் வீட்டில் அனைவருமே அந்த தாமரை இலையை அலம்பி பின்னாடி அலம்பி பின்பகுதியில் வச்சு அதில் மதிய உணவு சாப்பிடுங்க. அன்னையிலிருந்து உங்களுடைய வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம். நான் என் சொந்த வாழ்க்கையில் ஸ்வீட் பார்த்ததில்லை, நான் மற்றவங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கிறேன்றீங்களே, அந்த நிலைமை மாறி நீங்கள் மற்றவங்களுக்கும் ஸ்வீட்டாக இருங்க, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஸ்வீட்டாக வாழ்க்கையில் ஆரம்பிக்க பயணிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சம்பத்து உண்டாகும், சுபம் உண்டாகும். வீட்டில் கல்யாணம் கார்த்திகெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். பௌர்ணமி நாளில் அடிப்பிரதட்சணம் செய், தனம் உன்னை தேடி வரும், வாழ்க்கை தோஷம் அகன்றுவிடும்.
அவர் தெரு வாசப்படிப்பா, நான் தோட்டத்து வாசப்படி. இதை சொன்னோடனே எல்லாருக்கும் சிரிப்பு வரும். நிஜமா தாயே, நான் என்ன சொன்னாலும் அந்த ஆளுக்கு புரியல மனுஷனுக்கு. கல்யாணம் கட்டி முப்பத்தஞ்சு வருஷம் வந்தேன், நூறு பவுனோடு வந்தேன், எல்லாம் பேங்க்கில் தூங்குது. அந்த லட்சுமியானது தனம் வரும் வருன்றாங்க. நானும் அந்த அதிகாலையில் எழுந்து அஞ்சு மணிக்கு குளித்து வீட்டு வாசலில் விளக்கேற்றி, வீட்டில் விளக்கேற்றி காக்காவுக்கு சாதம் வச்சுட்டுருக்கிறேன். என்ன கர்மம் நான் வந்து என்னை ஆட்டி படைக்கிறதோ தெரியலையே அப்படின்றீங்க. அந்த பௌர்ணமி திதியில் ஏதாவது ஒரு அருகாமையில் பிள்ளையார் கோவிலோ, பெருமாள் கோயிலோ, அம்பாள் கோயிலோ, ஆஞ்சநேயர் கோயிலோ, அந்த பௌர்ணமி திதியில் அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. அப்பொழுது உங்களுடைய இல்லத்திற்கு தனம் வரும். அந்த வாழ்க்கை தோஷம் சொன்ன பாருங்க, எல்லாம் ஏறுக்குமாறாக இருக்குது வீட்டிலன்றீங்களே, அந்த தோஷம் நிவர்த்தியாகும். கடன் தொல்லைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். வீட்டில் சுபம் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களுடைய படிப்பு, பதவி, தொழில் இவை அனைத்தும் திருமகளுடைய கடாட்சம் விழ ஆரம்பித்து விடும். பௌர்ணமியில் அடிப்பிரதட்சணத்துக்கு அவ்வளோ சக்தியாக தாயே, இந்த பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு உடம்பு வலி இல்லாத பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம் நான் பண்ணிடுறேன். பத்து காசு செலவு பண்ண கூட என்கிட்ட வழி இல்லை, கை வெறும் கையோடு இருக்கிறேன் நான் அப்படின்னுவாங்க. இந்த அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க, தனம் உங்களை தேடி வரும். உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும். பெரிய பதவிக்கு நுழைஞ்சிடுவாங்க, பெரிய படிப்புக்கு தானாக நுழைஞ்சிடுவாங்க. தொழில் இதெல்லாம் லாபகரமாக அமையும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமியில் மாவிளக்கேற்றவும் அது சீக்கிரத்தில் அந்த வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். வீட்டில் இருக்கிற தீயது அனைத்தும் நிவர்த்தி ஆகிவிடும். ஆறு மாதம் பணக்காரனாக இருக்கிறேன், ஆறு மாதம் ஏழையாக இருக்கிறேன். சில பேர் இந்த டிவி யூடியூப்பை பார்த்துட்டு இருப்பாங்க, நான் பிறந்ததுலேருந்தே ஏழையாக இருக்கிறேன் சாமி அப்படின்னு கண்ணில் கண்ணை ஒத்தின்னு மூக்கை செய்துட்டு கண்ணில் இருக்கிற தண்ணியை தொடச்சிட்டு இருப்பாங்க முந்தானியால். அந்த வீட்டில் மாவிளக்கு ஏற்றும் பொழுது அதி சீக்கிரத்தில் குலம் தழைக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் கெட்டது அனைத்தும் நிவர்த்தி ஆகிவிடும். பொற்காலமும் குபேர சம்பத்து உண்டாகும். மாவிளக்கு பௌர்ணமி அதுவும் ஏற்றுனாக்க கோவிலிலும் சரி வீட்லேயும் ஏற்றுங்க. அதே போல் பௌர்ணமியில் பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, ப்ரமோஷன் தானாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஈடுபடுற துறை, ஈடுபடுற நிர்வாகம் எல்லாம் லாபகரமாக அமையும். பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் பண்ணுங்க. மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பிதிர்தோஷங்கள் நிவர்த்தியாகும். பிதிர்கள் குறை, ரிஷிகளுடைய குறை ஏதாவது இருக்கும், இல்லாத இப்படி ஒரு கஷ்டம் வருமா? எல்லாம் இருக்குது, இன்னும் எதுவும் கல்யாணம் ஆகலை, இதுக்கும் குழந்தை பிறக்கலை, என்ன இப்போ சம்பாதிச்சாலும் வெளியே செலவாகி போதே தவிர வீட்டில் தங்கலை அப்படின்றீங்களே. அந்த பௌர்ணமி நாளில் ஈஸ்வரனை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த தோஷம் அத்தனையும் நிவர்த்தி ஆகிவிடும். மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பிதிர் தோஷங்கள் அனைத்தும் அகன்றுவிடும்.
குபேரன் போகிறாம்பா, உன் ஜாதகம் என்னப்பா நேற்று வரல இப்படி இருந்த இன்றைக்கி குரோர்பதியாக இருக்கியே. அந்த பௌர்ணமியில் இறைவனை சிவபெருமானை தரிசிச்சுட்டு வந்தாலே அவன் வாழ்க்கை அவனுக்கு பட்டினத்தாருக்கு கிடைத்த குபேர சம்பத்தும் அருள் செல்வமும் போல குசேலனுக்கு எப்படி அந்த பகவான் ஐஸ்வர்யத்தை தந்தது போல் உங்கள் வாழ்க்கையில் அந்த குபேர சம்பத்து உண்டாகும். சீக்கிரத்தில் உங்களுக்கு உத்தியோகம், சீக்கிரத்தில் தொழிலில் லாபம் உண்டாகிவிடும். பின் தொடர்ந்து வரக்கூடிய குழப்பங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும். பௌர்ணமியில் சிவபெருமான தரிசனம் பண்ணும் பொழுது நம்மளை பின்னாடி தேடிக்கிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு பார் பயணிச்சு குழப்பங்கள், அந்த குழப்பங்கள் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமி நாளில் இருபத்தேழு வயசு ஆகிடுத்துப்பா அப்படியே அழுவாங்க. அம்மா முப்பது முப்பத்தஞ்சு ஆகிடுத்துப்பா, இன்னும் உத்தியோகம் சரியாக குதிர்பாடு அவளை பையனுக்கு, அவனுக்கு கல்யாணம் பார்க்குறோம், பேத்திக்கு கல்யாணம் பார்க்குறோம், பொண்ணுக்கு கல்யாணம் பார்க்குறோம், எல்லா ஜாதகம் அவங்களுக்கு முடிஞ்சு போகுதே தவிர ஏதோ காரணம் எங்கள் வீட்டில் தள்ளி போகுதுமா. அத்தி இலைகளை அழகாக மாலையாக கட்டி அதை அணிந்து கிழக்கு முகம் பார்த்து அந்த தண்ணி எடுத்து தலைக்கு தண்ணி ஊற்றணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படி அந்த அத்தி இலைகளை மாலையாக கட்டி கிழக்கு முகம் நின்று ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், பொருளாதார ஸ்தானம், திருமண பாக்கியம், மழலை செல்வம் பாக்கியம், இது அத்தனை வரங்களும் கைகூடி வரும். திருக்கல்யாணங்கள் தடங்கள் இல்லாமல் நடக்கும். தடங்கள் இல்லாத உத்தியோகம் தொழில் அமைஞ்சிடும். ஒரு முறை பௌர்ணமியில் செய்யணும். அதுவும் முக்கியமாக பௌர்ணமியில் நவக்கிரக சன்னிதானத்தில் சனகம், சுண்டல், பல வகையான தானியங்கள் செய்து பௌர்ணமி நாளில் நவக்கிரக சன்னிதானத்தில் எல்லா ஜனங்களுக்கும் அந்த சுண்டல் கொடுங்க. முன் செய்த கடன், அந்த கடன் தான் நம்முடைய குடும்பத்தை ஆட்டி படைக்கிறது. நிஜ வாழ்க்கையில் கொடுத்த பணம் நமக்கு வரமாட்டேங்குது, நாம் இன்னொருத்தர் இடத்துல கடனுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றீங்களே, அந்த கடன் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். திருஷ்டி உங்களை விட்டு நிவர்த்தி ஆகும். திருஷ்டி நிவர்த்தியானாலே பொற்காலம்தான், ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பிச்சிடும். திருஷ்டி இருந்தால் ஐஸ்வர்யம் வராது. அந்த திருஷ்டி அகல்றதுக்கு பௌர்ணமியில் நவக்கிரக சன்னிதானத்தில் ஜனங்களுக்கெல்லாம் சுண்டல் செய்து கொடுக்கணும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமி உதயம் ஆகிவிட்டதே. சாயந்தரம் அஞ்சு பத்துக்கு மேலே பௌர்ணமி தெரிஞ்சு போகுது ஆகாயத்தில் அழகாக. அந்த பௌர்ணமி திதி அந்த நேரத்தில் போய் அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க. அவளுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்கணுன்னுட்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவன் ஒரு சாயக்காரன்.
நான் எடுத்து போய் ஒரு துணியை கொடுக்குறேன், எனக்கு இந்த பிறவியில் எனக்கு ஒரு பணம் வேணுன்றார் ஒருத்தர், இன்னொருத்தர் கல்யாணம் வேணுன்றாரு, இன்னொருத்தர் உத்தியோகம் வேணுன்றாரு. என்னெல்லாம் கேட்குறியோ அதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறார் ஆண்டவன் என்கின்ற சாயக்காரன். இன்னொருத்தர் போனார், எனக்கு என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியும், அதெல்லாம் நீ கொடு, நீயே செலக்ட் பண்ணி கொடு எனக்கு. நானாக கேட்டால் எல்லாம் காலதேச வர்த்தமான என் கையை விட்டு ஓடி போடுது, அதனால் நீயா கொடுக்கணும்னு என்ன நினைக்கிறியோ அதை நீ கொடு அப்படின்னு அந்த பௌர்ணமி உதயத்தை சாயந்தரம் உதயமாவதே அந்த நேரத்தில் போய் அம்பாளை பார்த்துட்டு வாங்க. அவள் கொடுப்பா, கருணை நிதி கொடுப்பா. நிலைத்து இருக்கக்கூடிய வாழ்க்கை, நிலைத்து இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம், பசங்களுக்கு நிலைத்து இருக்கக்கூடிய வாழ்க்கையும் உத்தியோகத்தையும் தொழிலையும் மழலை செல்வத்தை எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணுவாளாம். அந்த பௌர்ணமி உதயம் அதை பார்க்கணும், அம்பாளையும் நீங்கள் பார்க்கணும். இப்படி அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை ஐஸ்வர்யத்தையும் அவள் திருப்பி கொடுத்துடுவாளாம். பௌர்ணமி நேரத்தில் பிருந்தாவன தரிசனம் செய்யுங்கள். உங்களை சுற்றி இருக்கிற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கஷ்டகாலம் மாட்டி படைக்கிறதே, பாண்டவர்கள் படுற கஷ்டம் மாதிரி நான் பட்டுருக்கிறேனேன்றீங்களே, அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகிவிடும், குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிவிடும். நீங்கள் போகிற பாதை வெற்றி உண்டாகும், லாபம் ஏற்படும். பௌர்ணமியில் பிருந்தாவனத்தை போய் தரிசனம் பண்ணணும். பிருந்தாவனம்னா என்ன அர்த்தம்? இப்போ திருக்கோயிலூரில் ஞானானந்த தபோவனத்தில் ஞானானந்தருடைய தபோவனம் பிருந்தாவனம் இருக்குது. அதே திருக்கோயிலூர் நதி ஓரமாக ரகோத்ம சுவாமி மடம் இருக்குது. ரகோத்ம சுவாமிகளுடைய பிருந்தாவனம் சமாதி. பிருந்தாவனத்தை சமாதி தமிழில் சொல்லுவாங்க. அவங்க எப்பொழுதும் அங்கே தபஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம், ராமநாமம் சொல்லிட்டு. அப்படியேற்பட்ட அந்த சமாதி, அந்த பிருந்தாவனத்தை போய் பௌர்ணமியில் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை குழப்பமும் நிவர்த்தியாகி, உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தியாகி, அடுத்த முறை போகும்போது ஒரு புன்சிரிப்போடு போவீங்க, ஒரு சந்தோஷமாக போவீங்க. வளர்ச்சி பணிகள் சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி நாளில் துளசி மாலை பெருமாளுக்கு சாத்துங்கள். நினைத்த வரம் அதிசீக்கிரத்தில் கைகூடி வரும். தடையில்லாத குபேர சம்பத்து உண்டாகும். குபேரனுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு குசேலனுக்கு அத்தனை சம்பத்து தந்தாராம் பெருமாள். அந்த மாதிரி அந்த துளசி மாலை பௌர்ணமியில் ஒரு முழம் வாங்கி போய் பெருமாளுக்கு போடும் பொழுது அத்தனை சம்பத்தும் அவர் நம்மக்கிட்ட நிலைத்து இருக்கிற மாதிரி தலைமுறை தலைமுறை நிலைத்து இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் பண்ணிடுவாராம். அன்பு தாய்மார்களே, நேற்றைய தினம் பீசோடில் கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம். ஒரு பக்கம் வாழ்க்கையில் இந்த நவராத்திரி பூஜை செய்து இனிமேல் வாழ்க்கையில் இந்திரனைப் போல வாழ்வாய் என்று அனுகிரகம் பண்ணுறாளாம் ரேவதி நட்சத்திரத்துக்கு. நவராத்திரி பூஜை செய்யணும். அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் இன்றைக்கி தான் முடிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடில் எல்லா நட்சத்திரங்களை பற்றி சொன்ன நவராத்திரி பூஜை செய்கிறதுக்கு உண்டான பலன். அதே போல் ரேவதி நட்சத்திரம் நவராத்திரி பூஜை செய்வதனுடைய மகிமை இந்திரனைப் போல் வாழ்வாய்.
ஒரு பக்கம் கலகம், இன்னொரு பக்கம் வளர்ச்சி பணி. அந்த கலகம்னு வேற சேர்த்து சொல்கிறீங்களே அம்மா, அதை நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் நவராத்திரி பூஜை பண்ணுங்க. அந்த பின்தொடர்ந்து வரக்கூடிய கலகம் நிவர்த்தி ஆகிவிடும். நூதனமான வளர்ச்சி பணிகள் ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க செய்வாங்க. ஆரோக்கியமான மனசு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். பதிமூன்று ஆண்டுகளாக உங்களை பின்தொடர்ந்து வந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, மறுபடியும் பௌர்ணமியை பற்றி பேசுகிறேன், குறிப்பு எழுதிண்டே வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு வாசலில் வந்து மாயல தோரணம் கட்டுங்கள். ஸ்ரீதேவி சந்தோஷமாக உங்களுடைய கிரகத்துக்கு வாஜம் வாசம் செய்ய வந்து விடுவாள். ஒரு மாயலை கொத்து பௌர்ணமி எதுவும் வாசலில் சொருவிடுங்க. மகாலட்சுமி சாநித்தியமாக வந்து வீட்டில் உக்காந்துருவாளாம். அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு பிரம்மச்சாரிக்கு பாயசம் கொடுங்க. சின்ன வயசுள்ள குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு பாயசம் கொடுங்க. வீட்டில் உள்ளவர்களுக்கு பொற்காலம் ஏற்பட வேண்டும் என்று கண்ணீர் துளிகளோடவே உட்கார்ந்துருப்பாங்க அந்த அம்மா. எங்கே எங்கள் எஜமானனுக்கே பொற்காலம் ஏற்படணுமா அப்படின்னுவாங்க. அந்த பௌர்ணமி அதுவும் பாயசம் செய்து குழந்தைகளுக்கும் பிரம்மச்சாரிக்கும் பாயசம் தரும் பொழுது அந்த பாற்கடலில் படுத்து கொண்டிருக்கிறானே அந்த அனந்த பத்மநாபன், அந்த ரங்கநாதன், அந்த கோவிந்தன், பௌர்ணமி அன்னைக்கு யாரெல்லாம் பாயசம் கொடுக்குறாங்களோ ஓடி வந்து பாயசத்தை வாங்கி சாப்பிடுவாராம் அன்னைக்கு தினம் பௌர்ணமியில். அப்போ பௌர்ணமியில் யாரெல்லாம் கிருஷ்ண பக்தன், யாரெல்லாம் பெருமாளை நேசிக்கிறீங்க, பக்தி செய்கிறீங்க, கொண்டாடுறீங்க, அப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பொற்காலம் ஏற்படலன்றீங்களே, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து அந்த பெருமாள் விஜயம் பண்ணுற நாள் பௌர்ணமி திதி. அந்த பௌர்ணமி திதியில் அதை பாயசத்தை கொடுங்க. வீட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் பொற்காலம் ஏற்படும், நல்ல வழி பிறக்கும். வீட்டில் வந்து குலதெய்வத்தை வந்து வாசம் செய்வாள் பாயசம் கொடுத்தோம்னா. வீட்லேயும் தொழிலையும் குபேர சம்பத்து உண்டாகும். பௌர்ணமி அன்னைக்கு பாயசம் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க. அன்பு தாய்மார்களே, பௌர்ணமி திதியில் கொலை தள்ளுன வாழை மரத்தை தரிசனம் பண்ணுங்க. இந்த தென்னை மரம் கொலை தள்ளி இருக்கே, அந்த பௌர்ணமி திதியில் அந்த கொலை தள்ளின வா இளநீர் கொலை அழகாக த அப்பா பிரம்மாண்டமாக இருக்குப்பா இளநீர் அப்படின்றத தரிசனம் பண்ணுங்க. அந்த பௌர்ணமி திதியில் பசுவும் கன்றையும் தரிசனம் செய்யுங்கள். பௌர்ணமி திதியில் ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணுங்க. நஷ்டமில்லாத வாழ்க்கை பயணம் பயணிப்பீர்கள். ஒரே வரியில் சொல்லிட்டாங்க அம்மா. என்னது? நஷ்டமில்லாத வாழ்க்கை பயணம். காலையில் எழுந்தோடனே என்ன பண்ணுறோம்? ஒரு ரெண்டு ரூபா வர்ற வர்றதுக்கு முன்னாடி இருபது ரூபா செலவு வந்து அங்கே உட்கார்றது கடன் ரூபத்தில். இன்னும் இந்த இருபது ரூபாய்க்கு எங்கேயாவது உழுந்து கிழுந்து பெரட்டி எல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நஷ்டமில்லாத வாழ்க்கை பயணம் வேணுமே இறைவா அப்படின்றமே அந்த பௌர்ணமியில் அந்த பசுவும் கன்றையும் தரிசிப்பதும், அதுக்கு ஒரு ஒரு கீரை, அதுக்கு அவத்துக்கீரை, அதுக்கு அந்த பசு கண்ணுக்கு பழங்கள் இப்படி தரணும். கொலத்தல்ன வாழை மரத்தை நாராயணா, கொலத்தல்ன வாழை மரம் தென்னை மரம் தரிசனம் பண்ணும் பொழுது நாராயணா, ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணும்போது நாராயணா. அப்படி அந்த பௌர்ணமி திதியில் அதை பார்க்கும் பொழுது நஷ்டமில்லாத வாழ்க்கை பயணம் ஆரம்பிப்பீர்கள். பௌர்ணமி நாளில் பல ஆண்டுகளாக வீட்டில் உத்தியோகம், தொழில் சீரில்லாத ஒரு நிலைமை, கஷ்டமான சூழ்நிலை, கலக்கம் இதெல்லாம் இருக்குது. இந்த சந்திரோதயத்தில் காலையில் ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் சந்திரோதயம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருங்க. அந்த பால், இளநீர், மோர் இதெல்லாம் ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் வழக்கம் போல் செய்யுங்கம்மா. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பௌர்ணமி நாளில் ஆலய தரிசனம், அந்த சு சந்திரோதயம் வந்த உடனே தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடுங்க இலையில். இப்போ சொன்னீங்களே வீட்டில் நிம்மதி இல்லை, தொழில் இல்லை, காசு இல்லை, நிம்மதி இல்லைன்றீங்களே, அதெல்லாம் சரியாயிடும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமி நாளில் கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் செய்யுங்கள். குபேரன் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார். வழக்குகள் வெற்றி உண்டாகும். புகழ் ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பித்துவிடும். விரைவில் குலதெய்வம் குலம் தழைக்கும். விரைவில் உங்கள் வீட்டில் திருக்கல்யாணம் கைகூடும். கிருஷ்ண பரமாத்மாவனுடைய ஆலயம் குருவாயூர். இன்னும் ஒவ்வொரு கோவில் பெருமாள் கோவில்லையும் கிருஷ்ணனுக்குன்னு ஒரு சன்னிதானம். அன்னைக்கு பௌர்ணமி எதுவும் அவரை பார்த்துட்டு வாங்க, தானாக குலம் தழைக்க ஆரம்பித்து விடும். விரைவில் உங்களுக்கு சொந்தமாக சொத்துக்கள் வாங்குகிற யோகம் உண்டாகும். மீண்டும் இந்த பௌர்ணமியை பற்றி வரக்கூடிய நிகழ்ச்சியில் சொல்கிறேன். தாய்மார்கள் எல்லாரும் அந்த ஸ்ரீ ல ஸ்ரீ ரகுராம அடிகளார் யூடியூப்பில் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நவராத்திரி பூஜையை பற்றி தினமும் சொல்லிட்டு வர்றாங்க. எல்லாரும் அந்த நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்து சகல க்ஷேமங்களையும் பெற வேண்டும். சுபமஸ்து.